நாங்க என்னமோ நினைச்சேன், என்ன நினைச்சேன்னா ஸ்மார்ட் சிட்டியில பஸ் ஸ்டாண்டு மாடலா இருக்கும்னு நினைச்சேன். இது என்ன இருந்ததோ அதை தான் கட்டி இருக்கிறீங்க. பாண்டி வந்துச்சு, பாண்டி வந்துச்சு, பாண்டி வந்துச்சு, எல்லாம் இறங்க இறங்க, பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. பா பா பா, புதுப்பொலிவுடன் பாண்டிச்சேரி வந்துருச்சு. பாரு, நிறைய வண்டிலாம் நிக்குது. வாங்க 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 வாங்க, பாண்டி வந்துச்சு, இறங்க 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 இறங்க. பாண்டிச்சேரி வந்துருச்சு, பாண்டிச்சேரி வந்துருச்சு. பாண்டி புது பொலிவுடன் பஸ் ஸ்டாண்ட் திறந்தாச்சு. நிறைய பஸ் நிக்குது பாரு. மகாபலிபுரம், திருவான்மூர், சென்னை, பா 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 பா, பாருங்க பாருங்க. இறங்க இறங்குமா இறங்குமா இறங்குமா, வண்டி விட்டு இறங்குமா, இறங்க இறங்க, பஸ் வந்துருச்சு வந்துருச்சு. வணக்கம். இந்த சுத்த சுந்தரராஜன ஒரு அன்பான வேண்டுகோள், சீக்கிரம் கொஞ்சம் இந்த பஸ் ஸ்டாண்டை திறந்தீங்கன்னா அங்க ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க மக்கள்லாம். கொஞ்சம் சீக்கிரமா திறந்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டை அங்க இருக்கிற மக்கள்லாம் இங்க வந்து ஏறுவாங்க. ரொம்ப நன்றி. இந்த சுத்த சுந்தரான அன்பான வேண்டுகோள்.
அவசரப்பட்டு திறக்க சொல்றீங்க, வேலையே முடியல, நீங்க அதுக்குள்ள திறக்க சொல்றீங்க ஏன் சார்? உங்க அவசரத்தை திறந்துட்டா பஸ் உள்ள வருது, நாலு பேர் உள்ள போகும்போது ஏதாவது இடிச்சு அடிபட்டுட்டா அப்ப அதே சுத்த சுந்தரராஜன் அதுக்கும் போராடுவாரு. இதெல்லாம் நியாயமா சார்?
ஏங்க என்னங்க நீங்க என்ன சொன்னீங்க?
நியாயமா?
ஜனவரி 26ஆம் தேதி திறக்கிறேன்னு நீங்கல்ல, இதுதான் நீங்க தானே சொன்னீங்க 26க்கு திறக்க சொல்லிட்டு.
ஆமா, வேலை முடிஞ்சிடும்னு நினைச்சோம், முடியல.
இன்னும் வேலை முடியலையா?
அது இன்னொரு
அப்புறம் எதுக்கு நீங்க வேலை முடியாம இத்தனாம் தேதி திறக்கணும்னு வேற இப்ப சொன்னீங்க?
எந்த தேதி என்னைக்கு சொன்னாங்க?
26ஆம் தேதி ஜனவரி மாசம் குடியரசு தினம் வருதுல்ல,
அது இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம். 26 26 ஜனவரினா 26 தேதியை மனசுல வச்சுக்கிட்டீங்க சார்.
26 ஜனவரி.
26 வருஷம் கரெக்டா இருக்கா?
வருஷம். சரி சரி வரேன். கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. வரட்டுங்களா? நாங்க என்னமோ நினைச்சேன், என்ன நினைச்சேன்னா ஸ்மார்ட் சிட்டியில பஸ் ஸ்டாண்டு மாடலா இருக்கும்னு நினைச்சேன். இது என்ன இருந்ததோ அதை தான் கட்டி இருக்கிறீங்க. Mahabalipuram bypass, Cuddalore, Sirkazhi, Mayavaram, Kumbakonam. Right right.